நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது திருவள்ளூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாக வலுவான உக்கிரமான மழை மேகங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக திருவள்ளூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளின் சில இடங்களிலும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படத்தை நாம் உற்று நோக்குகையில் பூந்தமல்லி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை நாலு மணியாகிறது. இன்றைக்கு தேதி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அக்டோபர் மாதம் ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தொடர்ச்சியாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. செவ்வாய்ப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பந்தூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து சத்தியமூர்த்தி சாகர் சுற்று வட்டார பகுதிகள், மகாராஜபுரம். இந்த மகாராஜபுரம் வந்து மதுரை மாவட்ட மகாராஜபுரம் கிடையாது, திருவள்ளூர் மாவட்டத்தில் மகாராஜபுரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி வந்து இருக்குது திருவாலங்காடுக்கு வடக்கில். ஸோ திருவாலங்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தான் பதிவாகி வருகிறது. தக்கோலம், புள்ளலூர் சுற்று வட்டார பகுதிகள், சிப்காட் வல்லம் வடகல் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. தற்பொழுது அந்த மழை மேகங்கள் நகர்ந்து பூந்தமல்லி மற்றும் திருமழிசை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கியிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. குன்றத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அனகாம்பத்தூர், மண்ணிவாக்கம் மாதிரியான இடங்களில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வந்த பொழுதும் குரோம்பேட்டை பகுதியில் வானம் இருட்டி கொண்டிருக்கிறதே தவிர்த்து மழை இன்றும் பதிவாகவில்லை, பதிவாக தொடங்கவில்லைன்னு சொல்லலாம். தாம்பரம் பல்லாவரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அந்த ஜிஎஸ்டி சாலை இருக்கு இல்லையா, அங்கே வானம் வந்து பயங்கர மேகமூட்டமாக இருக்குது. பட் மழை மட்டும் இன்னும் பதிவாக தொடங்கலை. இந்த மழை மேகங்கள் நகர்றதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத இதன் வாயிலாக நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது ரொம்ப நேரமாக அது திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமாக இருந்தாலும் இன்னும் குரோம்பேட்டில் அதனால மழைப்பொழிவை ஏற்படுத்த முடியலனாக்கா அதற்கு இதுதான் அர்த்தம். இல்லைன்னா ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கிளவுடாக அது வந்து நகர்ந்து போயிருக்கும். ஏன்னா சுழற்சி இருந்தப்பெல்லாம் அப்படி தான் இருந்தது. சுழற்சி வந்து ஆந்திரா பக்கத்தில் இருக்கும் போது மேகங்கள் வந்து மிக விரைவாக நகர்ந்து வந்தது. இப்போ அந்த மாதிரி நகரில் பாருங்களேன், ரொம்ப பொறுமையாக திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலே தரமான மழைப்பொழிவு அதை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் யாராவது திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆவடி பட்டாபிராம் இடையிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. அம்பத்தூர் அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. இன்னும் சென்னை மாநகருக்குள்ளே இது வந்து என்ட்ராகுமாங்கிறத பார்க்கலாம். என்ட்ராகும் போது இதே வலுவோடு என்ட்ரானுச்சுன்னா கண்டிப்பாக கனமழை பொழிவை ஏற்படுத்திடும், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ தாம்பரம் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இல்லை, நீங்கள் எப்படி கூட எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலவரத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட திருப்போரூர் மற்றும் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய, இல்லை திருப்போரூர் மற்றும் பழவேற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் நம்ம செங்கல்பட்டு மற்றும் எண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களிலும் கனத்த மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து மேல்மருவத்தூர், மதுராந்தகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், தொழுப்பேடு சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் கள்ளக்குறிச்சி, சின்ன சேலத்திற்கு மிக நெருக்கத்தில் நிறைமதி, விருகாவூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது சங்கரன் கோயில், சண்முகநல்லூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கழுகுமலை மற்றும் சங்கரன் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்புக்கு அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. உசிலம்பட்டிக்கு அருகில், உசிலம்பட்டிக்கு மேற்குலன்னு சொல்லலாம், உசிலம்பட்டி ஏழுமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்போ நிகழ்நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டேன். பட் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். இன்றைக்கி கண்டிஷன் கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. நேற்று இருந்த மாதிரியான நிலை வந்து இன்றைக்கி வந்து கதிர கிடையாது. இன்று தென் உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம உசிலம்பட்டி அருகிலெல்லாம் மழை மேகங்களை பார்க்குறோம். இப்போ ராஜபாளையம் மற்றும் கோயில் கோயில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திருவேங்கடத்திற்கு நெருக்கத்திலலாம் மழை வந்து பதிவாகலாம். ஆல்ரெடி கழுகுமலை அருகில் மழை மேகங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ நம்ம தான் கொஞ்சம் லேட்டு, அது வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ அருப்புக்கோட்டை, பந்தல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விருதுநகர், சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களிலும் திடீரென மழைப்பொழிவு பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இன்று நம்ம வந்து தெற்கு ஆந்திர பகுதிகளில் குறிப்பாக சித்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். பட் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கி கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு சிவியராக இல்லை கன்வெக்டிவ் ரெயினுக்கு. பட் இந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும், மறுபடியும் சேஞ்ச் ஆகும். ஒரு கேப்பு கொடுக்குதுனாக்கா மறுபடியும் சேஞ்ச் ஆக போகுதுன்னு தான் அர்த்தம். இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் அல்லது அதிகாலை நேரங்களில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் அல்லது புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், புதுச்சேரி முதல் கோடியாக்கரை வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நாளைக்கு நம்ம நண்பகல் வாக்கிலேயே சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் முண்டி பதிவானுச்சு இல்லையா, நண்பகலுக்கு நெருக்கத்தில் பிற்பகல் நேரத்தில் குரோம்பேட் மாதிரியான இடங்கள்லாம் போட்டு தா சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருந்தது மழை. சாத்துனுச்சுனாக்கா ஓரளவுக்கு கணிசமாக ஒரு இருபது நிமிடம் முப்பது நிமிடம் நல்ல மழை வந்து பதிவானது. அந்த மாதிரியான மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. ஸோ இப்போதைக்கு கண்டிஷன்ஸ் தான். இப்போதைக்கு பெரிய அளவில் நம்மளால் வந்து ஒரு மேசிவான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்க முடியல. பட் இந்த கண்டிஷன்ஸ் மறுபடியும் சேஞ்ச் ஆகும், இப்படியே இருந்துடாது. நமக்கு எட்டாம் தேதி வாக்கிலலாம் மீண்டும் பரவலான வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை முன்வைக்கலாம். அதாவது நாளான்னைக்கு தான், நாளான்னைக்கு நம்ம கனத்த மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
தமிழகம் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் குறிப்பாக உட்பகுதிகளில் பரவலான வெப்பச்சலன மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இப்போதைக்கு எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ, எந்தெந்த பகுதிகளில் கிடைக்குதோ அதை அப்படியே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். நேற்று நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. டெல்டாவில் கூட சில இடங்களில் வலுவான மழை வந்து பதிவாக இருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் அங்கே நூற்றி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பனப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், அரவக்குறிச்சி கரூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், போலூர் திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மோகனூர் நாமக்கல் மாவட்டம் ஐம்பது ஐம்பது மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரம் அருகில் திண்டுக்கல் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், ராணிப்பேட்டையில் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டில் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், காவேரி பக்கத்தில் நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. குடியாத்தத்தில் நாற்பத்தேழு மில்லிமீட்டர், ஆலங்காயத்தில் நாற்பத்தேழு மில்லிமீட்டர், கேதாண்டப்பட்டியில் நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர், நந்தியார் தலைப்புல நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், அணைக்கரையில் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆற்காடுல நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், காமாட்சிபுரம் இது திண்டுக்கல் மாவட்ட பகுதி அங்கே நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். ஸோ நேற்று வந்து ஒரு பரவலான மழை தான் பதிவாகி இருக்கிறது தமிழகத்தில் வெப்பச்சலனத்தை பொறுத்தவரையில். இன்று நேற்று அளவுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆனால் இப்போ நான் நிகழ்நேரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை மறக்காம எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.